இப்போ கூலிங்காக நம்ம குடிக்கிறோம், இளநியோ இல்லை கூல்ட்ரிங்க்ஸோ ஐஸ்கிரீம் இந்த மாதிரி ஐட்டங்கள் சாப்பிடும்போது. இதுக்கு தான் பழைய காலத்தில் நம்ம சுக்கு கஷாயம் இந்த மாதிரி ஹீட்டாக உள்ள சப்ஸ்டன்ஸ்லாம் எடுத்து நம்ம சைனஸில் உள்ள நீரை நார்மலாக வரக்கூடியது ஆவி பிடிப்போம், சில பத்து போடுவோம், நீர்க்கோவை மாத்திரை எல்லாம் இருக்கிறது காரணம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் sinusitis இதை பற்றி பார்க்கலாம். sinusitis அப்படின்னா சைனஸ் அப்படிங்கிறது ஏர் கேவிட்டி. நம்ம உடம்புல முக்கியமான 4 சைனஸ் இருக்குது. அதாவது ஃப்ராண்டல்னு சொல்லக்கூடிய இதில் ஃப்ராண்டல் சைனஸ் இருக்குது, இந்த இதில் எத்மாய்டு சைனஸ் இருக்குது, கீழே மேக்ஸிலரி சைனஸ் இருக்குது. இதுதான் பெரிய சைனஸ் கேவிட்டி. இன்னும் உள்ள அந்த ஸ்பீனாய்ட் போனை சுற்றி ஸ்பீனாய்ட் கேவிட்டி சைனஸ் இருக்குது. இதனோட யூஸ் என்னென்னா, நம்ம பிரெயின் வந்து 1.5 கிலோவுக்கு மேலே இருக்கும். இவ்வளோ இருந்தாலும் நமக்கு அந்த வெயிட்டு நம்ம ஃபீல் பண்ண முடியாத காரணம் இந்த சைனஸ் கேவிட்டி தான். இப்போ இந்த சைனஸ் கேவிட்டிலலாம் நீர் கோர்த்து இன்ஃப்ளமேஷன் ஆச்சுன்னா அதை நம்ம sinusitis சொல்லுவோம். அப்போ நமக்கு தலை பாரமாக இருக்கும், தலை கனத்துட்டு நமக்கு ஒரு டிஸ்கம்ஃபர்ட் தெரியும். எந்த வேலையும் செய்ய முடியாது, ஒரு தலை வெயிட்டாக இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங், எதுலையும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு வருவாங்க. இது எதனால் அப்படின்னு பார்த்தா இதுக்கு மேஜர் காரணம் பாடி ஹீட்டுன்னு சொல்லுவோம். பித்தம் அதிகமாகி நமக்கு அந்த சைனஸ் கேவிட்டிலலாம் நீர் கோத்துச்சுன்னா அது நம்ம கபம் கூடும்போது இந்த பீனிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரச்சனை ஃபார்ம் ஆகுது. இது ஃபார்ம் ஆயிடுச்சுனாலே நமக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம உடம்பே ஆட்டோமேட்டிக்காக அதை வெளியே தள்ள ஆரம்பிக்கும். அதனால தான் சைனஸ் இருக்கவங்க அடிக்கடி தும்முறது, ரன்னிங் நோஸ் இருக்குது, இந்த மாதிரி நம்ம பாடி மெக்கானிசமே அதை வெளியே ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும். அதனால் அதனுடைய சிம்டம்ஸும் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். கிரானிக் ஆகும்போது அது ரொம்ப நமக்கு அந்த ஒரு ப்ரெஷரே உண்டு பண்ணி எப்போவுமே ஒரு தீராத தலைவலி, ஒரு ஜலதோஷம்னு சொல்லுவோம் இல்லையா, அது எப்பவுமே கிரானிக்காக இருக்கக்கூடியது, நேசல் பாலிப்ஸ், இது எல்லாமே இதோட சிம்டம்ஸ் அடுத்த கட்டத்துக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறது. நிறைய டவுட் இருக்கும், பாடி ஹீட்டு கூடனா எப்படி இதில் நீர் கோக்குது, நம்ம கூலிங்காக ஏன் குடித்தா எதுவும் அலர்ஜி ஆகுது இப்படியெல்லாம். இதை ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக உங்களுக்கு செய்து காட்டலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இப்போ இந்த கிளாஸ் டம்ளரை நம்ம உடம்புன்னு நினச்சிங்க. இப்போ இது நம்ம மவுத் இந்த கேவிட்டி ஃபேஸாக இருக்கட்டும், இது வந்து ஒரு ப்ராப்பர் டெம்பரேச்சரில் நார்மல் டெம்பரேச்சரில் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். இப்போ ஓவர் ஹீட்டாக நம்ம பாடி ஹீட் உள்ளவங்களுக்கு இப்போ கூலிங்காக நம்ம குடிக்கிறோம், இளநியோ இல்லை கூல்ட்ரிங்க்ஸோ ஐஸ்கிரீம் இந்த மாதிரி ஐட்டங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு இதை சுற்றி ஒரு மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த மிஸ்ட்டு என்னாகும், ஏர் கேவிட்டியில் இருக்கக்கூடிய அந்த ஹாட் ஏர் எல்லாமே இந்த சில் இது ஆகும்போது அப்படியே நமக்கு என்ன ஆகும், வாட்டர் மாலிகுலாக ஃபார்ம் ஆகும். இந்த வாட்டர் மாலிகுல் தான் நம்ம நீர் கோத்து இருக்குன்னு சொல்லக்கூடிய சைனசைட்டிஸாக ஃபார்ம் ஆகுது காரணம். ஸோ நல்லா புரிஞ்சுங்க, நம்ம பாடி ஹீட் ஆகும்போது நம்ம ஐஸ்கிரீமும் இந்த மாதிரி ஐட்டங்கள் சாப்பிடும்போது எல்லாருக்கும் பிரச்சனை பண்ணல, நமக்கு மட்டும் ஏன் பிரச்சனை பண்ணுதுன்னா நம்ம பாடி ஹீட்டாக இருக்கிறது ஃபஸ்ட்டு ரீசன். தென் இந்த மாதிரி கூலிங்காக உடனே எடுத்த உடனே அந்த பக்கத்தில் நம்ம கூடிய அந்த டெம்பரேச்சர் வெப்ப சலனம்னு சொல்லுவோம் இல்லையா, இதனால் நம்முடைய ஏர் கேவிட்டியில் உள்ள ஹாட் ஏர் நார்மல் டெம்பரேச்சர் உள்ள நம்ம பாடி டெம்பரேச்சர் உள்ள ஏரில் இந்த சில்லாக இந்த டெம்பரேச்சர் மாறும்போது உள்ள ஃபுல்லாக நீர் கோத்துக்குது.
இது நீர் கோத்துட்டு நமக்கு முதல்ல டிஸ்டர்பன்ஸே அது நார்மலாக உடனே ஜலதோஷம் பிடிக்கும், கோல்டாகி அதை வெளியே தள்ள பார்க்கும். நம்ம அதை வெளியே தள்ள விடாமல் ஏதாவது ஆன்டிபயோட்டிக் இந்த மாதிரி கண்ணாக ஸ்டாப் பண்ணும்போது அது என்ன, அது வெளியே வர முடியாமல் உள்ளே தேங்கி நிற்கிறோம். இதுக்கு தான் பழைய காலத்தில் நம்ம சுக்கு கஷாயம் இந்த மாதிரி ஹீட்டாக உள்ள சப்ஸ்டன்ஸ்லாம் எடுத்து நம்ம சைனஸில் உள்ள நீரை வெளியே ஊற்றுவோம். நார்மலாக நம்ம ஒன்றும் செய்ய மாட்டாலும் ஜலதோஷம் மாதிரி ஃபார்ம் ஆகி வெளியே தரும். ஸோ நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னென்னா, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நம்ம கூலிங்காக குடித்தா ஏன் ஒத்துக்கலை அப்படின்னா நம்மளோட பாடி ஹீட்டுக்கு ஏற்ற மாதிரி உள்ள மருந்துகள் எடுக்கணும். சித்த மருத்துவத்தில் நம்ம வந்தோம்னா அதனால தான் சொல்லுவோம், சைனஸ்க்கு நம்ம உடனடியாக பாடி ஹீட்டை குறைக்கிற மாதிரி மருந்து கொடுத்து இந்த மாதிரி சளியை வெளியேற்றணும். நார்மலாக வரக்கூடியது ஆவி பிடிப்போம், சில பத்து போடுவோம், நீர்க்கோவை மாத்திரை எல்லாம் இருக்கிறது காரணம் இதுதான். அப்புறம் நம்ம மென்தால் கண்டென்ட் உள்ளதை ஆவி பிடிக்கும்போது அந்த ஹீட் பட்டு அந்த ஏர் கேவிட்டியில் உள்ள நீரை வெளியே தள்ளுவோம். வேர்த்து வெளியே எடுத்து ஏதாவது ஒரு வழியில் நம்ம தள்ளும்போது இந்த பிரச்சனைகள் சரியாகும். ஸோ நம்ம எல்லாருக்குமே புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம், sinusitis அப்படின்னா இது எப்படி ஃபார்ம் ஆகுது, இது என்ன மாதிரி காம்ப்ளிகேஷன் வருது, நம்ம இதை எப்படி க்யூர் பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சிருப்போம். இது விஷயமா உங்களுக்கு ஏதாவது ஆலோசனை தேவைப்படுது அப்படின்னா தாராளமாக டயான் சித்த மருத்துவமனை அணுகலாம். Thank you.